விட்டமின் டி, விட்டமின் டி சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கிற ஃப்ரீயா கிடைக்கிற விட்டமின். ஓகே, நாம ஆசியால வாழ்றோம், நம்ம நினைக்கிறீங்க நம்ம சூரிய ஒளி. இப்ப ஃபாரினர்ஸ் எல்லாம் வெள்ளக்காரங்களாம் நம்மள சன் பாத் எடுக்கிறதுக்குன்னு நம்ம கடற்கரை வழி வந்து அதாவது அவங்க வந்து சன் பாத் எடுத்துக்கொண்டு அவங்க விட்டமின் டி எடுத்துக்கொண்டு போறாங்க. எவ்வளவோ செலவழிச்சு. நம்ம ஸ்ரீலங்காலேயோ இல்லாட்டி ஏசியாலேயோ இருந்து நமக்கு வெயில்ல பிடிக்காது. ஏன்? வெள்ளையாயிரும், கருப்பாயிரும், வெள்ளை வேணும் நமக்கு, வெள்ளை வேணும் தான். ஆனா விட்டமின் டி இல்லைன்னா என்னென்ன செய்யும் தெரியுமா? விட்டமின் டி இல்லைன்னா எலும்புட அதிகமான இடுப்பு வருத்தம், இடுப்பு வருத்தம், பேக் பெயின், பின்பக்க வருத்தம், கால் வலி இருந்தால் அநேகமா விட்டமின் டி குறைபாடு இருக்கும். சதை வீக் ஆயிருந்தா, அதாவது சதையெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி ஒரு சாதி மீன் செமன் செமன் வீக் என்ன வீக்காவே இருந்தா நமக்கு விட்டமின் டி பாடி குறைபாடு இருக்கலாம். பிரைன் ஃபங்க்ஷனுக்கு தானே, பிரைன் ஃபங்க்ஷன்ல நமக்கு யோசிக்கிற தன்மை குறைஞ்சி, மெமரி குறைஞ்சி, கன்சன்ட்ரேஷன் குறைஞ்சி, ஸ்டடி பண்றதுல ஞாபக சக்தி குறைஞ்சி, அதாவது ஸ்கூல் பிள்ளைகளுக்கு மிச்சம், ஸ்கூல் பிள்ளையில அறுபது வீதம் எழுபது வீதம் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு விட்டமின் டி குறைபாடு. நம்ம நினைச்சிட்டு வெயில போய் வருதுங்க, எங்களோட புள்ள வெயில எல்லாம் அலையுது, குறைபாடு இருக்கு. அப்ப இதெல்லாம் படிக்கும் வேலையில மெமரி இல்லை, இந்த பிரச்சனை இருக்கு. அப்புறம் தொடர்ச்சியா கலைக்குது. அதாவது நல்லா தூங்குறோம், நல்லா சாப்பிட்றோம், நம்ம ரிச் ஆயிக்கிறோம், ஆரோக்கியமாயிக்கிறோம், ஹெல்த்தி ஆயிக்கிறோம், ஆனா கலைக்குது. அப்ப எங்க பிரச்சனை? விட்டமின் டியை செக் பண்ணுவோம். வளமையான வேலையை நம்ம செய்யற வேலையை செய்யலாமே, ஹார்ட் ஆகி கஷ்டமாயிக்கி, நமக்கு ஏதோ கஷ்டமாயிக்கி, உடம்பு ஒத்துக்கொள்ளுது இல்லை. விட்டமின் டியை செக் பண்ணு. கால் கையில புண்ணு வருது, இல்லாட்டி உடம்புல புண்ணு வந்து நமக்கு மாறுறது, அதாவது குயிக்கா அது மாற இல்லைன்னா சந்தேகப்படணும். அடிக்கடி சளி தடுமல் வாரதுன்னா சந்தேகப்படணும். முடி கொட்டு இருந்தா சந்தேகப்படணும். இது வெயில் உள்ள ஏரியால தான் கூட இருக்குது. அப்ப ஏசியாவை எடுத்துக்கிட்டா இதுக்கு வந்து வெல் ப்ரோக்ராம் பண்ணி ஒவ்வொரு நாடும் ரெடி ஆகுது. சும்மா சொல்லட்டா என்னென்ன நாடு எப்படி ரெடி ஆகுது, அதிர்ச்சியா இருக்கு பார்க்க. ஜப்பான்காரன் எதுல திறமசாலி? வேலை செய்யறதுல திறமசாலி. அவன் இப்ப என்ன செய்யறான்? விட்டமின் டி குறைபாடு இல்லாம அவுட்டோர் வேலை, வெயில்ல வேலை செய்யணும்னு வேலையை வேலையில குறிப்பிட்ட அவசர வெயில்ல வைக்கிறான். அப்படி ஒரு திட்டம். இந்தியாக்காரன் எதுல திறமசாலி? உணவுல. கோச்சுக்கு வானா எதுலன்னு சொல்றான் பாருங்க, உணவுல திறமசாலி. அப்ப ரைஸ்ல என்ன செய்யறான்? சோறு அரிசியில சேர்க்கிறான். ஃபோர்ட்டி ஃபைவ் ஃபோர்ட்டி ஃபைவ் சொன்னா அரிசியில விட்டமின் டி சேர்க்கிறான். அப்ப எல்லாருக்கும் போய் சேரும். அப்ப சோத்துல வைக்கிறான் விட்டமின் டி. சைனாக்காரன் எதுல திறமசாலி? டெக்னாலஜி டெஸ்டிங்ல திறமசாலி. என்ன அவன் என்ன செய்யறான்? வயசான அவ்வளவு பேருக்கும், எல்டர்லி வயசான ஆட்களுக்கு அவ்வளவு பேருக்கும் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்றான். அதுக்குரிய ஏற்பாடு பண்ணிக்கிறான், அதுக்குரிய செலவழிக்கிறான். ஏன்னா விட்டமின் டி சாதாரண ஸ்ரீலங்கன் மணியில டென் தௌசண்ட் கிட்ட போகும் ஒரு ஆளுக்கு செக் பண்ணணும். மருந்து குடிக்கணும் அவ்வளோ போகாது, ஒரு ரெண்டாயிரம் தான் போகும் மருந்தே குடிக்கணும். ஆனால் டெஸ்டிங் கூட. பட் சைனாக்காரன் அதை செய்யறான். அதே மாதிரி அரபு நாடுக்கு தானே யூஏஇ, துபாய், அவன் என்ன செய்யறாங்கன்னா அங்க உள்ள மக்கள் அதிகமாக அபாயா உடுத்துவாங்க. அந்த பெண்களுக்கு ஃபுல்லா கவரிங் இருக்கும், வெயில்ல போக விருப்பம் இல்லை. அதால என்ன செய்யறாங்க, வெயில்ல போனாலும் ஃபுல்லா மூடிக்கிட்டு தான் போகணும். அவங்க என்ன செய்யறாங்க, அதுல வைக்கிறாங்க யூவி ரேஸ், அபாயாவை துளைச்சிக்கிட்டு போற யூவி ரேஸ் ஃபேப்ரிக்கை சரி கட்டி அதுக்குரிய அபாயாவை மேட் பண்றாங்க. இல்லைங்களா? இலங்கைக்காரன் என்ன செய்யறான் தெரியல. மலேசியாக்காரன் என்ன செய்யறான், மஷ்ரூம் சொல்லுவாங்க, காளான்ல விட்டமின் டியை சேர்த்து கொடுக்க ஆரம்பிக்கிறான். இப்ப எவ்வளவு முக்கியத்துவம் ஒவ்வொரு நாடும் எடுத்துக்கிட்டு விளங்குதா? அப்ப விட்டமின் டி நமக்கு எவ்வளவு முக்கியம் விளங்குதான். இந்த விஷயங்களை விளங்கி விட்டமின் டி குறைபாடு இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சு உங்களோட brain, bone, healthy, immune system, சகல உடம்போட ஃபங்க்ஷனுக்கும் இது தேவை. இதை நீங்க விளங்கி இதை இதுக்கு நடைமுறையான டெஸ்டிங் எடுத்து இதுக்கு சரியான பரிகாரத்தை எடுத்துக்கொள்றது உங்களோட கடமை.